அனைவருக்கும் வணக்கம். யூடியூப் பார்த்தா நான் வந்து கிளாஸ் ஜாயின் பண்ணேன். 6 மாதத்துக்கு முன்னே பார்த்தேன். அப்போது ஜாயின் பண்ணுற வாய்ப்பு கிடைக்கல. அதுக்கப்புறமா இப்போது 6 மாதம் கழித்து வாய்ப்பு கிடைச்சிது, நான் ஜாயின் பண்ணேன். கிளாஸ்க்குள்ளே வந்தப்புறமா ஃபஸ்ட்டு பார்க்கும்போது 15 நாளில் எப்படி நம்ம கற்றுக்க முடியும் அப்படின்னு ஒரு ஆச்சரியம் இருந்துச்சு. அப்புறம் வந்து குருமார்கள்லாம் கிளாஸ் எடுக்க ஆரம்பிக்கும் போது ஓகே, இந்த அதாவது கிளிப்பிள்ளைக்கும் புரியபடி கிளாஸ் எடுப்பாங்கல்ல, அப்படி எடுத்தாங்க. சரி ஓகே, அப்படி கொஞ்சம் கொஞ்சமாக அண்டர்ஸ்டாண்ட் ஆச்சு. அண்டர்ஸ்டாண்ட் ஆகுது. அப்போ எனக்கே ஒரு கான்ஃபிடென்ஸ், ஓகே நம்ம கற்றுக்கலாம், கற்றுக்க முடியும் அப்படின்ற ஒரு இது. அதுக்கப்புறமா குருமார்கள் வந்து நம்ம என்ன டவுட்டு கேட்டாலுமே கரெக்டாக சொல்லி தந்துடுவாங்க. எல்லாருமே இந்த கிளாஸ்க்கு வர்றதுக்கு ஒரு காரணம் இருக்கும். நம்ம லைஃப்பில் ஏதோ நடந்த ஏதோ ஒரு இன்சிடென்ட்ஸ் தான் நம்ம இந்த கிளாஸ்க்கு வர்றதுக்கு காரணமாக இருந்திருக்கும். ஏன் நம்ம லைஃப்பில் எப்படி நடந்துச்சு அந்த மாதிரி உள்ளே வந்த பிறகு அதுக்கான விடைகளும் நமக்கு கிடைக்கும்போது, ஓ ஓகே, நம்ம மேலேயும் தப்பு இருக்குது, நம்ம மேலேயும் தப்பு இருக்குது. உணர்வதும் உணர்த்துவதும் தான் வாழ்க்கைன்னு சார் சொல்லுவாங்க. அதே மாதிரி நம்ம மேலே இருக்க தப்பை வந்து நம்ம வந்து உணரணும், உணர்ந்துருக்கணும். நம்மளோட அமைப்பு இப்படி இருக்குது, அதனால தான் இது இப்படி இருக்குது, இது இப்படி நடக்குது அப்படின்றத நம்ம ஏற்றுக்கணும். நம்மளால் மாற்ற முடியாததை நம்ம ஏற்றுக்கணும், மாற்ற முடிஞ்சதை நம்ம மாற்றிக்கணும். நம்ம மேலே தப்பு, நம்ம எல்லாத்துக்குமே மற்றவங்கள குறை சொல்லக்கூடாது அப்படின்றத இந்த கிளாஸில் வந்து கற்றுக்கிட்டேன். அதுக்கப்புறமா ஐயா சொல்லுவாங்க, ஒரு இடத்துல ஸ்பீட் பிரேக்கர் இருக்கா, இந்த இடத்துல நீ நிதானமாக போ அப்படின்னு சொல்லுவாங்க. நான் அந்த இதுக்கு முன்ன தெரியாது, கைட் பண்ண ஆள் இல்லை. அந்த மாதிரி இதுக்கு முன்ன வந்து அந்த ஸ்பீட் பிரேக்கரில் ஸ்பீடாக போய் நிறைய அடி வாங்கியிருக்கேன். அதனால் வந்து இப்போ வந்து அந்த ALP software ஒன்று இருக்குது. அது வந்து நம்ம ஐயா தான், அது ஐயா வந்து அதை வந்து எல்லாத்துக்குமே நம்ம சொல்லிக் கொடுக்கணும். வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் வேணும், எல்லாருமே நம்ம இதை கற்றுக்கணும்னு ஐயா நினச்சாங்கல்ல, அது ஐயாவுக்கு வந்து பெரிய நன்றிகள். நம்ம அந்த சாஃப்ட்வேர்லேயுமே ஜாதகத்தை முன்னையும் பின்னையுமே நகர்த்தி பார்க்கும்போது இதுக்கு முன்ன நடந்த பிரச்சனைக்கு ஓ இதனால தான் இப்படி நடந்திருக்கு அப்படின்றது நமக்கு தெரியுது. இதே பின்னாடி வந்து இந்த இடத்துல நமக்கு வந்து இதில் ஒரு ரெட்டு இது இருக்குது, நம்ம இதில் வந்து ஸ்லோவாக போகணும் அப்படின்றது வந்து நமக்கே நம்மளை அலர்ட் பண்ணிக்கலாம். நமக்கு தெரிஞ்சவங்களுக்குமே இந்த இடத்துல உனக்கு இப்படி ஒரு ஆபத்து இருக்குது, இதில் கொஞ்சம் நீ வந்து கொஞ்சம் நிதானமாக இரு அப்படின்றது நம்ம சொல்லிக் கொடுக்கலாம். எப்போவுமே நான் வந்து அவசர முடிவு, எல்லாத்துலேயுமே நான் அவசர முடிவு எடுப்பேன். கிளாஸ்க்கு வந்தப்புறமா நான் எடுக்கிற முடிவையுமே கொஞ்சம் தள்ளி போட்டு தள்ளி போட்டு நிதானமாக முடிவெடுக்க வந்து நான் கற்றுக்கிட்டேன். அதுக்கு வந்து இந்த கிளாஸ் தான் காரணம். அப்புறமா வந்து கர்மா கிளாஸ் எடுத்தாங்க. கர்மா கிளாஸ் ரொம்ப அருமையாக இருந்தது. நம்மளோட கர்மா என்ன, எதனால் இப்படி நடந்துச்சு, நம்ம என்ன பண்ணணும், எப்படி இருக்கணும், அதெல்லாமே வந்து வேறு மாதிரி கிளாஸ். இந்த கிளாஸ் அட்டன் பண்ணவங்க வந்து உண்மையிலேயே புண்ணியம் பண்ணவங்க தான் என்னை பொறுத்தவரை. பிரபஞ்சத்திற்கு நன்றி. இந்த கிளாஸில் வந்து எனக்கு வாய்ப்பளித்த பிரபஞ்சத்திற்கு நன்றி. முக்கியமாக வந்து இப்படி ஒரு அருமையான ஒரு வரம் பொக்கிஷத்தை கண்டுபிடிச்ச ALP பொதுவுடைமை மூர்த்தி ஐயாவுக்கு நன்றி. உங்களை வந்து சந்திக்கணும் சார், அது என்னோட ஆசை. நான் அட்வான்ஸ் கிளாஸ் முடிச்சுட்டு வருவேன்னு நினைக்கிறேன்.
அப்புறமா வந்து குருமார்கள் ரொம்ப பொறுமையாக கிளாஸ் எடுத்தாங்க, ரொம்ப அழகாக எடுத்தாங்க. எல்லாருமே ஒரே மாதிரி தான், ஒரே இது பாசிட்டிவ் பாசிட்டிவ் ஃபுல்லாக பாசிட்டிவ் வைப்ஸ் தான். அந்த மாதிரி பேசுகிறது அது எல்லாமே பிடிச்சிருந்தது. அப்புறமா என்ன கொஷின் கேட்டாலும் பக்குவமாக பதில் சொல்கிறது. அப்புறமா கோச்சுக்கு வந்து நம்ம என்ன எழுதி அனுப்புனாலுமே உடனே ரெஸ்பான்ஸ் பண்ணிடுறாங்க. டவுட் கேட்டாலும் உடனே கிளியர் பண்ணிடுறாங்க. அதுக்கப்புறமா வந்து நமக்கு ஒரு ஜாதகம் நமக்கு தெரியாதப்போ, சாரி, அதாவது நம்ம ஒரு ஜோசியர்கிட்ட போய் நிற்கும்போது ஜோசியர் சொல்கிறது தான் நம்ம வந்து ஏற்றுக்க வேண்டியதாக இருக்குது. அவர் சொல்கிறது நமக்கு ஏற்றுக்க முடிய இல்லைனாலுமே வந்து நம்ம என்ன சொல்கிறது, நம்ம முடிஞ்ச பிறகு தான் போய் ஜோசியர்கிட்ட போய் ஏன் இப்படி நடந்துச்சு அப்படின்னு போய் கேட்போம். இப்போ நம்ம கையிலே ஒரு மேப் இருக்குது சார் சொன்ன மாதிரி, உங்கள் கையிலே உங்கள் மேப்பை வச்சுக்கோங்கன்னு சொல்லுவாங்க சார். அந்த மேப் இருக்குது. அப்போது நம்ம இந்தந்த இடத்துல இப்படி இப்படி போயிடலாம் அப்படின்ற அந்த ட்ராவல் மேப் நமக்கு கையில் இருக்கும்போது நம்ம லைஃப்பை வந்து அழகாக லீட் பண்ணலாம். இதுதான் வந்து சார் வந்து சொல்கிறது பொதுவாகவே. இன்னொன்று சொல்லுவாங்க, உணர்வதும் உணர்த்துவதும் தான் வாழ்க்கை அப்படின்னு சொல்லுவாங்க. நான் உணர்ந்துட்டேன், நம்ம பண்ண என்ன தப்பு, எந்த இடத்துல எப்படி நடந்துக்கணும். சார் சொல்லுவாங்க, நம்ம மாறணும், மற்றவங்கள மாற்ற முடியாது அப்படின்னு சொல்லுவாங்க. அது நிஜம்தான். அப்புறமா வந்து இந்த கிளாஸில் இன்னுமே நான் அடுத்த வகுப்புக்கு போகணும், இன்னும் அடுத்தடுத்த நிலைகள் போகணும்னு நான் ஆசைப்படுறேன். அதுக்கு சாரோட வழிகாட்டுதலும் எனக்கு தேவை, சாரோட ஆசீர்வாதமும் எனக்கு தேவை. அப்புறம் இப்படி ஒரு பொக்கிஷத்தை கண்டுபிடிச்சமைக்கு நீங்கள் அதை வந்து நம்ம மட்டும் இல்லை, எல்லாருமே இதை வந்து கற்றுக்கணும், தெரிஞ்சுக்கணும், அவரவருக்கும் இது யூஸ் ஆகணும்னு நினச்சி நீங்கள் இது பண்ணதுக்கும் அதை வந்து இவ்வளோ ஈஸியான ஒரு காரியம் இல்லைல்ல சார். நமக்கு ஒரு விஷயம் தெரியுது, அதை மற்றவங்க நம்பணும், மற்றவங்க ஏற்றுக்கணும், 4 பேருக்கு நம்ம சொல்லி கொடுக்கணும். அது வந்து எவ்வளோ பெரிய விஷயம். அதை வந்து நீங்கள் செய்திருக்கீங்க, அதுக்கு உங்களுக்கு நன்றி சார்.